Madurai மாவட்டம் மேலூரில் வீட்டின் முன்பு தோண்டப்பட்ட பள்ளத்தை மூட வேண்டுமென ராணுவ வீரர் சந்திரசேகரன் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
மதுரை அருகே இருக்கக்கூடிய கீழையூர் கிராமத்தில் இராணுவ வீரருடைய வீட்டு வாசலில் மழைநீர் வடிகாலுக்காக தோண்டப்பட்ட பள்ளமானது கடந்த 2 மாதமாக மூடப்படவில்லை. பல்வேறு இடங்களிலே அவர் கோரிக்கையை கொடுத்தும் கூட அந்த மழைநீர் வடிகாலும் கட்டப்படவில்லை, அந்த பள்ளமும் மூடப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து இன்று சீருடையுடன் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் நேரில் புகார் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து பேசுவதற்காக இராணுவ வீரர் சந்திரசேகர் நம்மோடு இருக்காங்க, அவங்ககிட்டே பேசலாம். சார், உங்களுடைய பிரச்சனைகள் என்னவா இருக்கு?
சார், என்னுடைய பிரச்சனை என்னன்னா, அந்த வடிகால் வாய்க்கால் போட்டது வந்து ஒன்று போடுங்க, இல்லை மூடி கொடுங்க. 2 மாதம் ஆச்சு. நாங்கள் எப்படி குழந்தைகளை அதை போய் தாண்டி, நான் ஒரு ஒருத்தனா இப்போ எங்கள் அப்பா தான் தூக்கி விடுவார் குழந்தைகளை பள்ளிக்கூடம் போகிறதுக்கு. அப்படி ஒரு நாள் ஹெல்ப் பண்ணிட்டு நான் எனக்கு என் மனைவி மட்டும் தான் ஃபஸ்ட்டு கொடுத்தா மனு வந்து கொடுத்துட்டு போனாங்க. சப் கலெக்டர் மேடம் வந்தாங்க, வீட்டுக்கு வந்துட்டு உடனே போட சொன்னாங்க. நான் மறுபடியும் போட மாட்டேன்ட்டார் கான்ட்ராக்ட்காரு. யாராவது ஏதாவது சொன்னால் பயந்துக்கிட்டு போயிடுறாரு. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தோண்டி போட்டு இல்லை மூடி கொடுங்க சார்னு கேட்குறோம், அவ்வளோதான். மாவட்ட ஆட்சியருக்கு சங்கீதா மேடம் சொல்லியாச்சு. மேடம் உடனே ஆக்சிடென்ட் சொல்லியிருக்காங்க 24 மணி நேரத்தில். மாவட்ட ஆட்சியருக்கு ரொம்ப நன்றி.
உங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்க. இப்போ நீங்கள் இதுக்காக நீங்கள் விடுமுறையில் வந்திருக்கீங்களா, இதுக்காக லீவ் எடுத்துகிட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருந்ததா?
இந்த பிரச்சனைக்கு காண்டி தான் நான் லீவ் எடுத்தே வந்து எனக்கு லீவு இப்போ இந்த இதில் ரொம்ப கஷ்டம் ஜனவரி டிசம்பரில். அதனால் இப்போ நான் ஜம்மு காஷ்மீரில் வேலை பார்க்குறேன், ஸ்ரீநகரில். அங்கே வந்து எனக்கு லீவு கஷ்டம். இப்போ ஒரு 15 நாள் லீவில் வந்திருக்கேன் சிஎல்ல.
மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு 24 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எப்படி?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அவங்களுக்கும் நன்றி, மீடியாக்காரன் உங்களுக்கு ரொம்ப நன்றி.
எல்லையில் காக்கக்கூடிய இந்த இராணுவ வீரருக்கு மாவட்ட ஆட்சியர் 24 மணி நேரத்திற்குள் நடவடிக்கை எடுத்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஒளிப்பதிவாளர் திருப்பதியுடன் செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன், News 7 Tamil, Madurai.